உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 40. மறுநாள் விடியல் மண்டபத்தில் தேன்மொழி இல்லை என அறிந்ததும் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக பேச ஆரம்பித்தனர். பிள்ளைய அவ இஷ்டப்படி செல்லம் கொடுத்து வரத்தான் இப்படித்தான் இருக்கும். நினைச்சேன் இந்த பிள்ளை ஊர் சுத்தும் போதே எனக்காவது ஓடத்தான் போகுதுன்னு. அதே மாதிரியே நடந்துருச்சு. பெத்தவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் கண்டிச்சு வளர்க்கணும். செல்லம் கொடுத்தா என் பொண்ணு தான் சொல்றது சரி, அதுதான் சட்டம், அதுபடிதான் நடக்கணும்னு சொன்னா இப்படித்தான் நடக்கும். இந்த வேல்முருகன் எவ்வளோ பெரிய மனுஷன், அவர் பொண்ணை ஒழுக்கமா வளர்க்க தெரியலையே, இவரெல்லாம் என்ன மனுஷனோ என்று அங்கே இருக்கும் பெரியவர்கள் அனைவரும் அருகில் இருப்பவர்களிடம் வேல்முருகன் காதுபடவே பேசிக்கொண்டனர். மாப்பிள்ளை வீட்டாரும் அவர்கள் பங்குக்கு ஏதேதோ பேசிக்கொண்டே செல்ல, இல்ல என் பொண்ணு ஓடி போக மாட்டா, இதுக்கெல்லாம் அது காரணம் அந்த ரஞ்சித் தான், என்னை பழி வாங்க தான் அவன் என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டான், டேய் தமிழரசு போலீஸுக்கு போன் பண்ணுடா என்றவாறு கோபமாக ரஞ்சித்தின் ஊரை நோக்கி அனைவரையும் அழைத்து கொண்டு சென்றார் வேல்முருகன். அடுத்த நொடி ரஞ்சித்தின் வீட்டின் முன் காவல் அதிகாரி மற்றும் ஊர்க்காரர்களுடன் வேல்முருகன் நின்றார். தன் தந்தையை கொன்றவனை வாழ்நாட்களில் இனிமேல் பார்க்கவே கூடாது என நினைத்து கொண்டிருந்த ரஞ்சித் தன்னவளுக்காக வேல்முருகனின் முன் வந்து நின்றான். ரஞ்சித்தை கண்டதுமே, டேய் எங்கடா என் பொண்ணு சொல்லுடா என கோபமாக கத்த, வேல்முருகனை கண்டதும் தன் தந்தையின் முகம் நினைவு வர கோபம் உச்சந்தலை ஏறியது. உங்க பொண்ணு ஒண்ணு இங்க இல்ல, நான் உங்க முகத்தை பார்க்க விரும்பல, இவரை இங்கிருந்து போக சொல்லுங்க என்று அருகில் இருந்த கணக்கு பிள்ளையிடம் கூறினான். சார், அவர் பொண்ணு நீங்க தான் கடத்திட்டு வந்திருக்கிறதா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு என உடன் வந்த காவல் அதிகாரி உரைக்க, போங்க, வேணும்னா என்னோட எல்லா இடத்துலையும் தேடி பாருங்க, நான் ஒன்னும் அவர் பொண்ணை கூட்டிட்டு வரல. அதே நேரம் அங்கே வெங்கடாச்சலமும் சக்தி வீட்டாரும் அனைவரும் வர ஊரே கூடியது. இங்க பாருங்க தம்பி, இந்த பையன் வீட்டுல அவரோட பொண்ணு இல்ல என போலீசிடம் வெங்கடாச்சலம் உரைத்தார். நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க ஐயா? அப்ப ஒரு பொண்ணு தான் எங்க? என் வீட்டுல தான் இருக்கா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லி நேத்து நைட் எங்க வீட்டுக்கு தான் வந்தா. இப்போ இங்கதான்ப்பா இருக்கா. இங்கதான் இருக்கானா? என் பொண்ணை வர சொல்லுங்க முதல்ல என்று வேல்முருகன் கத்த, வெங்கடாச்சலமும் சக்திக்கு போன் செய்து தேன்மொழியை அழைத்து வர கூறினார். சக்தி, தேன்மொழி, ஆராதனா மூவரும் அங்கே வர தன் தந்தையை கண்ட தேன்மொழியோ ஓடிச் சென்று கட்டிக்கொண்டாள். ரஞ்சித்தோ அவளின் செயலில் அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் பார்க்க, வெங்கடாச்சலமோ ஒரு நொடியில் எங்கே அவள் வேல்முருகனுடன் சென்று விடுவாளோ எண்ணி பயந்தார். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் யோசிக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன் என தந்தையின் நெஞ்சில் சாய்ந்து அழ, இதை அனைத்தையும் பார்த்து கொண்டு தமிழரசு அமைதியாகவே நின்றான். சரிம்மா வா, நம்ம வீட்டுக்கு போகலாம், முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு வா என்றவாறு மகளை அழைத்து கொண்டு செல்ல முயல தேன்மொழியோ நகராது அப்படியே நின்றாள்.
அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாப்பா, எனக்கு ரஞ்சித் தான் வேணும். அவங்க இல்லாம என்னால இருக்க முடியாதுப்பா, ப்ளீஸ்ப்பா, நான் இங்கேயே அவர் கூடயே இருக்கேன் அழுகையுடன் கெஞ்ச. அடுத்த நொடி மகளின் கன்னம் பழுக்குமாறு அறைந்தார். முதல் முறையாக தன் தங்கை அடிவாங்கியை கண்டதும் வேகமாக அப்பா என கோபமாக அழைத்தவாறு தேன்மொழியை தாங்கினான் தமிழரசு. தேன்மொழி அவள் தந்தையிடம் பேச பேச தேன்மொழியின் பேச்சில் உருகிய ரஞ்சித் அவள் தந்தை அடித்த அந்த நொடி எதை பற்றியும் கவலைப்படாது, அவள் மட்டுமே தனக்கு முக்கியம், அவளை காப்பது மட்டுமே தன் கடமை என நினைத்தான். அனைவர் முன்னிலையில் அவளின் கன்னம் வருடி நெற்றியில் இதழ் பதித்து இதமாய் ஆறுதலுடன் அணைத்துக் கொண்டான் ரஞ்சித். தன்னெஞ்சில் சாய்ந்திருந்த தேன்மொழியை விளக்கியவன், தேனு, நீ அன்னைக்கு என்ன சொன்ன? என் அப்பா ஊர்க்காரங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தோட நம்ம கல்யாணம் நடக்கணும்னு சொன்னேல, இப்ப நடக்க போகுது, உனக்கு விருப்பம் தானே என்று அந்த நொடியிலும் அவளின் விருப்பத்தினை கேட்டான். அவள் ம் என்றதும் திரும்பி வீட்டுக்கு செல்ல போக அவன் முன் வந்து நின்ற சக்தி அன்று ஆராதனாவும் தானும் சேர்ந்து வாங்கிய திருமாங்கல்யத்தை அவனின் கரங்களில் கொடுத்தான். சக்தியை புரியாமல் பார்வை பார்த்த ரஞ்சித் அதன் பின் அதனை வாங்கி கொண்டு தேன்மொழியின் கழுத்தில் கட்டினான். அந்த நொடி வேல்முருகன் தடுக்க வர தமிழரசு அவரை பிடித்து தடுத்தான். இங்க பாருங்க, இனிமே அவ உங்க பொண்ணு இல்ல, ஏன் பொண்டாட்டி. உங்களுக்கும் எங்களுக்கும் இனிமே எந்த சம்மந்தமும் இல்ல. அவ விருப்பப்பட்டு தான் இந்த கல்யாணம் நடந்தது. இதை தடுக்கிற உரிமை யாருக்குமே இல்லை என்று வேல்முருகனை பார்த்து உரைக்க போலீஸ் அதிகாரிகள் விலகிச் சென்றனர். அப்பா வாங்க, நம்ம போகலாம். இனிமே நம்ம ஏன் இங்க இருக்கணும்? அதான் சொல்லிட்டாங்களே சம்மந்தம் இல்லைன்னு. அவ வாழ்க்கையை அவ பாத்துக்கிட்டா, வாங்கப்பா என்றவாறு தன் தங்கையின் திருமணத்தை பார்த்தது நிம்மதி இருந்தாலும் எங்கே தந்தை எதுவும் கூறிவிடுவாரோ என்ற பயத்தில் அழைத்துச் செல்ல முயன்றான் தமிழரசு. அதன் பின் அனைவரும் செல்ல, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டேல, இனிமே என் முகத்துல கூட நீ முழிக்காத, என் பொண்ணு செத்து போயிட்டா என்று கோபமாக கத்தியவாறே சென்றார். சில வாரங்களாக சாப்பிடாதது, அழுதது, இப்போது வேல்முருகன் அறைந்தது அனைத்தும் சேர்ந்து சோர்வடைய வைக்க அப்படியே அந்த இடத்திலேயே மயங்கிச் சரிந்தாள் தேன்மொழி. அவளை தாங்கிய ரஞ்சித் தூக்கி கொண்டு வீட்டுக்குள் செல்ல சோஃபாவில் படுக்க வைத்தான். வாசுகி தண்ணீர் தரவே தன் மனைவியின் முகத்தில் தெளித்து பதற்றத்துடன் அவளை உலுக்க மெதுவாக கண் விழித்தாள். தன் ஒருவனின் அன்பும் அரவணைப்பும் மட்டுமே அவளை சமாதானப்படுத்தும் என அறிந்து அவளை அணைத்தவாறே இருந்தான் ரஞ்சித். சக்தி வீட்டினர் மற்றும் ஆராதனா என சுற்றியுள்ள அனைவரும் எதுவும் பேசாமல் சில நொடி அமைதியாக இருக்க அங்கே மௌனம் மட்டுமே ஆட்சி புரிந்தது. அதன் பின் மரகதவல்லி பாட்டி இருவரையும், பூஜை அறைக்கு அழைத்து செல்ல, சிறு வயதிலிருந்தே பழகிய அனைவரும் தன்னருகில் இருந்தாலும் ஏதோ ஒருவித தயக்கம், பதட்டம் தேன்மொழியை சூழ்ந்து கொண்டது. அதை அறிந்த ரஞ்சித்தோ மனைவியின் கரத்தினை ஆறுதலாக பற்றியவாறே இருந்தான். தேன்மொழியை விளக்கேற்ற உரைக்க அனைவரும் சாமி கும்பிட குத்து விளக்கில் விளக்கேற்றினாள். மதுரம் பாட்டி வந்து அருகில் இருந்த குங்குமத்தினை எடுத்து தேன்மொழியின் நெற்றியில் வைக்கச் சொல்லி ரஞ்சித்திடம் தர அவளின் நெற்றி வகிட்டில் வைத்து விட்டான் ரஞ்சித் குமார். அதன் பின் இருவரும் சேர்ந்து மரகதவள்ளி பாட்டி, மதுரம் பாட்டி, வெங்கடாச்சலம் ஐயா, வாசுகி, பார்வதி என அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கினர். இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சிவநாதனை கண்ட ரஞ்சித் தேன்மொழியை அழைத்து கொண்டு அவர் அருகில் சென்றான். சித்தப்பா, எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றவாறு சக்தியின் தந்தை காலில் விழ, பல வருடங்களுக்கு பிறகு கேட்ட அவனது சித்தப்பா என்ற அழைப்பில் உருகியவர், ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணுப்பா, நல்லா இருங்க என்று வாழ்த்தினார். என்னை மன்னிச்சிடுங்கப்பா ரஞ்சித்து, கேப்பார் பேச்ச கேட்டு தப்பா புரிஞ்சு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ப்பா, நான் வேணா உன் காலில் என்று சொல்லி முடிக்கும் முன்னே, ஐயோ சித்தப்பா என்ன இது, நீங்க போய் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எந்த தப்பும் பண்ணல, சக்தி மேல இருந்த பாசம் உங்களை அப்படி பண்ண வச்சிருச்சு, இதுக்கு போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு விடுங்க சித்தப்பா என்றான் ரஞ்சித். வாசுகியோ முதல் முறையாக தன் மொத்த சொந்தமும் தன் வீட்டில் இருப்பதை கண்டவர் நிம்மதியாக திரும்பி கம்பீரமாக இருந்த தன் கணவனின் புகைப்படத்தை கண்டார். ஆராதனா சக்தி வாழ்த்து உரைக்க லக்ஷ்மி பாலும் பழமும் கொண்டு வந்தார். பார்வதி அதை வாங்கி ரஞ்சித்திடம் கொடுத்து தேன்மொழிக்கு ஊட்டச் சொல்ல, அதன் பின் தேன்மொழியும் ரஞ்சித்துக்கு ஊட்டிவிட இருவரையும் சாப்பிட வைத்தனர். ஆராதனா மற்றும் சக்தியின் கலகலப்பில் அனைவரும் காலை உணவினர். அங்கேயே சந்தோஷமாக பேசியவாறே முடித்தனர். சிறிது நேரம் அனைவரும் பேசிக் கொண்டிருக்க தேன்மொழியோ அமைதியாக இருப்பதை கண்ட ரஞ்சித்தின் பார்வையாலே தேன்மொழியை அளவெடுத்துக் கொண்டிருந்தான். அதன் பின் அவரவர் வேலையை பார்க்க அனைவரும் சென்று விட்டனர். ரஞ்சித்தும் வெளியே சென்று விட்டு வருவதாக உரைக்க வாசுகியோ கொஞ்ச நேரத்தில் வருகிறேன் என்றவாறு அவரின் அறைக்கு சென்று விட்டார். தேன்மொழியின் அருகில் அமர்ந்த ஆராதனா, இப்ப எப்படி இருக்கு தேன்மொழி? எங்க நான் நல்லா தான் இருக்கேன், அது இருக்கட்டும், அவங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாரா என்று பதட்டத்துடன் கேட்க, அவங்களா, யார சொல்ற தேன்மொழி என தேன்மொழியை சீண்டுவதாக சந்தேகமாய் கேட்டாள். அது அதான் அவர் ரஞ்சித் என்று தயங்கியவாறே வெக்கத்துடன் உரைக்க, தேன்மொழி நீ வெக்கப்படும் போது ரொம்ப அழகா இருக்க, நீ இப்ப சொல்ல போறியா இல்லையா தயக்கத்துடன் கேட்டாள். ரஞ்சித் அன்று ஜெயிலிலிருந்து வந்ததிலிருந்து வாசுகி மருத்துவமனையிலிருந்து வந்தது என நடந்த அனைத்தையும் கூறி முடித்தாள் ஆராதனா.
என்ன ஏதோ ரெண்டு பேரும் முக்கியமா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு என்றவாறு கையில் கொண்டு வந்திருந்த பெட்டியை கீழே வைத்தவாறு கேட்டார் வாசுகி. அத்தை, உங்களுக்கு உடம்பு சரியில்லையாக்கும், இப்ப எப்படி இருக்கு அத்தை, மாத்திரை போட்டீங்களா? பதறியவாறு வாசுகியின் கரத்தினை பிடித்து கொண்டு கேட்க, எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன். இனிமே என்னை பார்த்துக்கிட்ட தான் என் செல்ல மருமக நீ இருக்கேல, எனக்கு என்ன கவலை என்றார். இவர்கள் இருவரின் பாசத்தை கண்டு சந்தோஷமான ஆராதனா, பாருடா இத்தனை நாள் என்னத்தான் மருமக மருமகன் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப அவ வந்தது என்ன மறந்துட்டீங்களா என்று பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு கூறினாள். நீ எப்போ என் செல்ல மருமகதாண்டா என்றார் சந்தோஷமாக மன நிறைவுடன். தேன்மொழி, நீ இப்ப புது பொண்ணு, இப்படி இருக்கக்கூடாது என்ன என்றவாறு பெட்டியை திறந்து நகைகள் அனைத்தையும் தன் மருமகளுக்கு போட போக அதை மறுத்தாள். வேண்டாம் அத்த என்றதும், சரிம்மா, என் ஆசைக்காக என் திருப்திக்காக ஒன்னாவது போட்டுக்கோமா என்றதும் சரி என்றவாறு அணிந்து கொண்டாள். அதன் பின் ஆராதனா வீட்டுக்கு சென்றுவிட சிறிது நேரம் வாசுகி அவளை தூங்க வைக்க கூறினார். அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க எங்க விருப்பத்தை முதல்ல சொல்லியிருக்கணும். நீங்க என்ன மண்டபத்துல போமான்னு சொல்லும்போது போயிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, எல்லாம் என்னாலதான். மன்னிப்பு வேண்டாம். சரி விடுமா, முடிஞ்சதை பத்தி ஏன் பேசுற, எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா கொஞ்ச நேரம் தூங்கு என்றார். அத்தை, மாமாவை எங்க அப்பா கொன்னதான் நினைச்சு ரஞ்சித் ரொம்ப கோவமா இருக்காரு. ஆனா அந்த முத்துசாமி அண்ணன் தான் மாமாவை கொன்னதுன்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டாங்க. நீங்கனாலே எங்க அப்பா மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? பிளீஸ் அத்தை, நீங்களும் கோபமா இருக்கீங்களா? சத்தியமா எங்க அப்பா அப்படி பண்ண மாட்டாரு. அவர் எங்களை விட்டு போகணும்னு விதி இருந்திருக்குமா, அதான் போயிட்டாரு என்றவாறு வாசுகி எழுந்து செல்ல தன் குடும்பத்தை பற்றிய நினைப்புடன் கவலையுடன் நித்திரைக்கு சென்றாள் தேன்மொழி. தாமரையும் சுந்தரும் கணக்கு பிள்ளை மூலம் செய்தியை அறிந்து வந்து இருவருக்கும் வாழ்த்து கூறினார். அதே நேரம் ஆராதனாவும் வர தோழிகளுடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தாள் மனநிறைவுடன் தேன்மொழி. அதன் பின் இருவரும் சேர்ந்து தேன்மொழியை அலங்கரிக்க வாசுகி வர அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டு ரஞ்சித்தின் அறைக்கு அனுப்பி வைத்து தன் வீட்டுக்கு சென்றனர் மற்றவர்கள். நன்றி.